ஹாய் காய்ஸ், வாங்க 2026இல் என் டே ஒன் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாம். ஜனவரி 1 ரொம்ப நல்ல நாளாக இருந்துச்சு. நான் அதிகம் நடக்கலைனாலும் என் தூக்கம் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. என் ஸ்க்ரீன் டைமும் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்துச்சு. நான் இந்த நாளுக்காக பிளான் பண்ண எல்லா ஹேபிட்ஸையும் முடிச்சிட்டேன். இந்த நாளில் ஹைலைட் என்னென்னா, நான் என் குடும்பத்தோட செலவழித்த நேரம் தான். இந்த மாதத்தோட தீம் ரெயின்போ. இந்த முழு வருடமும் இந்த ரெயின்போ மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஒரு ரெயின்போ எப்போவும் மழைக்கு அப்புறம்தான் வரும். அது நமக்கு என்ன சொல்லுதுன்னா, புயலும் சிரமமும் கடந்த அப்புறம்தான் அழகு பிறக்குது. மழை இல்லைன்னா அந்த நிறங்களே இல்லை. ஒரு ரெயின்போ உருவாக மழையும் சூரிய ஒளியும் தேவையாக இருக்கிற மாதிரி இந்த வருஷம் என் சவால்களையும் என் சந்தோஷத்தையும் ரெண்டையும் நான் ஏற்றுக்கொள்ள முடிவாக இருக்கேன். ரெண்டுமே சேர்ந்து தான் ஒரு அழகான வாழ்க்கையை உருவாக்குது. இன்னைக்கு என் நாளோட ப்ரொடக்டிவிட்டிக்கு நான் 9 out of 10 கொடுப்பேன். அவ்வளோதான், பாய்.